தமிழகம் புதுச்சேரியில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை தொடங்கியது. பகல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத இயக்கம் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து அந்த நாட்டுக்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா வேகப்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடைபெறுகிறது. சில வட மாநிலங்களில் ஏற்கனவே இந்த பயிற்சி தொடங்கிவிட்டது. அதன்படி தமிழகத்தில் இன்று சென்னை துறைமுகம் கல்பாக்கத்தில் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெறும் என்றும், இது இன்று மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை ஒத்திகை நடைபெறும் எனவும் மாநில பேரிடர் மேலாண்மை தெரிவித்தது. இந்த நிலையில் சென்னை துறைமுகம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம், புதுச்சேரி ஆகிய இடங்களில் போர்க்கால ஒத்திகை நடைபெற்றது. ஒத்திகையின் போது சிஐஎஸ்எஃப் பாதுகாப்பு படை வீரர்கள் துப்பாக்கிகளை ஏந்தி அணிவகுப்பு நடத்தினர். இதேபோல செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுமின் நிலையம் தாக்கப்படும் சூழலில் நிலைமையை சமாளிப்பது குறித்து ஒத்திகை நடத்தப்படுகிறது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பேரிடர் மேலாண்மை ஆணைய வீரர்களும் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே லாஸ்பேட்டையிலும் போர் சூழலில் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது.